அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வத்த குழம்பு செஞ்சு காமிக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே நான் வந்து கோஸ் பொரியலையும் காமிக்கிறேன். வத்த குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு நம்ம வந்து சுண்டை வத்த இருக்குல்ல, ஒரு கைப்பிடி எடுத்து நான் வந்து எண்ணெயில் வறுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க, அதான் ரொம்ப நல்லது. வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ அதே ஆயிலில் சட்டிலேயே நான் வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன், முழு மிளகு முழு ஜீரகம், அப்புறம் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரியட்டும். சின்ன வெங்காயம் 10-15 வெங்காயம் இருக்குங்க, அது மாதிரி சேர்த்துக்கிறேன். பூண்டு 10-15 இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கிக்கணும். ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு வந்து தக்காளி இருக்குங்க, அது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டாக்கா நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் தான் காரம் சேர்த்துக்குவேன், அதனால் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா 2 போட்டுக்கிறேங்க. நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். மல்லித்தூள் 3 மேஜை கண்டி போட்டுக்கிறேங்க. ஒன்று குழம்பு பொடி இருந்தால் குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. என்கிட்ட குழம்பு பொடி இல்லை, அதனால் நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் ட்ரையாக தாங்க இருக்கணும், திக்காக இருக்கணும், தண்ணி போல் இருக்கக்கூடாது.
தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. புளித்தண்ணி வந்து சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேங்க, அதை இப்போ சேர்த்துக்கிறேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இறக்குற ஸ்டேஜ் வந்துருச்சு. ஆயிலெலாம் பிரிஞ்சு வருது. இந்த எடுத்து வச்சுருந்தேன் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்த சுண்டத்தில் இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கிறேங்க, அதை சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்த்தாக்க நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு நிமிஷம் மூடி இது போட்டு வேக வைப்போம். இப்போ பாருங்கள், நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது கோஸ் பொரிக்கிறதை காமிக்கிறேன். சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேன். வரமிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடலப்பருப்பு ஒரு மேஜை கண்டி போட்டுக்கிறேன். கடலப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கிறேன். வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கோஸும் கேரட்டும் நான் வெட்டி வச்சுருக்கிறேங்க, மெலிஸ் மெலிசாக வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கோஸ் கூடவும் கேரட்டு கம்மியாக சேர்த்துருக்கேன், பார்க்க அழகாக இருக்கும். கோஸும் கேரட்டும் சீக்கிரம் வெந்துடுங்க, ஒரு 5 நிமிஷம் தான் ரெடி ஆயிரும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.